சாந்து சட்டி தூக்கிய கையே மாம்பழம் போல சிவந்து இருக்கும் செங்கல் தூக்கி நடந்த காலு பாலம் போல வெடிச்சு நிக்கும் வெயில் மலை பாராம வேர்வையில் வெந்த உடம்பு உப்பு புத்து காச்சிருக்கும் சிமுண்டுல நுந்த உடம்பு ரத்தத்தை பாலாக்கி ரத்தத்தை பாலாக்கி ி விட்டு வளர்த்த வேர்வைய கயிறாக்கி தொட்டில் கட்டி விட்டது யாரம்மா யாரம்மாணிதான் அம்மா அம்மா என்ன மடியின் சுமந்தவர் உன்னதின் சுமப்பவே தண்ணீர சூரிய நானும் பார்க்கிறேன் தரையில் நடக்கும் தெய்வத்தோடு தானே வாழுறேன் அது யாரம்மா அம்மா அம்மா என்ன மடியில் சுமந்தவ உன்னனா மனதில் சுமப்பவே